Hi students, welcome to Future Vision Study Center. 2024ல TRB போர்டுல நடத்தக்கூடிய முதல் தேர்வு SGT நியமன தேர்வு டெட் PAPER 1 தேர்வு வந்து ஜனவரி மாதம் அறிவிக்க போறாங்க அப்படின்றது ஒரு அபிஷியல் நியூஸ் வந்து வந்திருக்கு. 1766 போஸ்டிங் சம்திங் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ முதல் எக்ஸாம்ஸா இதுதான் வரப்போகுது. 1766 வேக்கன்ட் ஃபர்ஸ்ட் எக்ஸாமா SGT கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் இயரே இந்த எக்ஸாம்ஸ் பிளானர்ல இருந்துச்சு. ஆனா டெட்டு நியமன தேர்வு PAPER 2 மட்டும் அறிவிப்பு விட்டு பிப்ரவரி 4ஆம் தேதி தேர்வு வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த தேர்வை ஜனவரி மாதம் எப்ப வேணாலும் ஆனுவல் பிளானர்ல இருக்க மாதிரி ரிலீஸ் ஆகலாம் எக்ஸாம் டேட்டு. ஸோ எக்ஸாம் வந்து ஏப்ரல்ல இருக்கும். அதிகபட்சம் ஒரு 70 நாள்ல இருந்து அதிகபட்சம் 90 நாள், குறைந்தபட்சம் 70 நாள், அதிகபட்சம் 90 நாள் வரைக்கும் இதுக்கான நமக்கு சிலபஸ் சாரி எக்ஸாம் டேட் வந்து டைமிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸாம் SGT இருக்கு. இப்போ லாஸ்ட் இயர்ல இருந்து நம்ம இந்த SGT வரும் எக்ஸாம்ஸ் நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். நிறைய மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து படிக்காம அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தீங்க. இனிமேலாவது பிளான் பண்ணுங்க. இன்னமும் ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, சாலிடா உங்களுக்கு 4 மாதம் டைம் இருக்கு. இப்போ ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணா கூட இந்த தேர்வை உங்களால ஒரு மிகப்பெரிய லெவல்ல வந்து சக்சஸ் பண்ண முடியும். ஸோ SGT எக்ஸாமுக்கான அறிவிப்பு பார்த்துட்டோம். 1766 வேக்கண்ட் இருக்கு. ஸோ இந்த வேக்கண்ட் இவ்வளவுதானா இருக்குமான்னா இல்ல, கண்டிப்பா என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு பிரகாரம் இந்த போஸ்டிங்ஸ் இந்த நோட்டிபிகேஷன்ஸ்ல வந்து 3000 வேக்கண்ட் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா லாஸ்ட் இயர் பிளானர்லேயே வேக்கண்ட் அதிகமா கொடுத்திருந்தாங்க. இப்போ வந்து பிளானர்ல வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸாமா வரதுனால இதோடைய டேட் இந்த போஸ்டிங்ஸ் அதிகமாகும். ஏன் இது அதிகமாகும் அப்படின்றத காரணத்திலையும் நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், இந்த வீடியோலையும் சொல்றேன். இப்போ அந்த அரசு பணியாளர்களுடைய வயது 50 ரிட்டையர்மெண்ட் வயது வந்து 58ல இருந்து 60 வரைக்கும் மாத்தின போது அந்த டைம்ல இருந்து இப்போ அடுத்த 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அப்போ 60 வருடங்கள் வந்து நிறைய பேத்துக்கு வந்து இந்த மே மந்தோட வந்து பணி ஓய்வு வந்து வருது. ஸோ அப்படிங்கிறப்போ வேக்கண்ட் ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த 3000மே நான் வந்து கம்மி அப்படின்ற அளவுக்கு தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ கம்மியான வேக்கண்ட் இருக்குன்னு ஃபீல் பண்ண வேண்டாம், தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணுங்க. நமது பயிற்சி மையத்துல வந்து இந்த SGT எக்ஸாமுக்கு நேரடி வகுப்புகள் இப்போ ஒன்று ஸ்டார்ட் பண்றோம். வெளியூர் மாணவராக இருந்தா இங்கேயே ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணி படிக்கலாம். அதே மாதிரி வர முடியாத மாணவர்களுக்கு வீட்டுல இருந்தே படிக்கிற மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ் வகுப்புகளும் நடத்துறோம். வெறும் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னாலும் நம்ம பயிற்சி மையத்துல கிடைக்கும். அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் மட்டும் வேணும்னாலும் கிடைக்கும். ஸோ இது எல்லா ஆப்ஷன்ஸுமே நம்ம பயிற்சி மையத்துல வந்து கொடுக்குறோம். கடந்த டிஇடி நியமன தேர்வு சாரி தகுதி தேர்வுல PAPER 1 SGT மாதிரி நம்ம படிக்கக்கூடிய PAPER 1 தேர்வுக்கு அதே சிலபஸ்ல மாநிலத்தில் முதல் மதிப்பெண் நமது ஸ்டூடெண்ட் மாணவி வந்து பெற்றிருந்தாங்க. இப்போ இதே மாதிரி SGTலயும் நம்ம வந்து ஒரு நல்ல டாப் ரேங்க் கொடுப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா இந்த வகுப்புகள் வந்து இப்போ ஒரு பேட்ச் ஜனவரியில ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி போன வருடத்துல இருந்தே பேட்ச் படிச்சிட்டு இருக்க மாணவர்களும் இருக்காங்க. ஸோ தொடர்ந்து பயணிக்கும் மாணவர்களுக்கு வந்து ஈஸியா இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் வந்து சக்சஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இப்போ SGT ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆன்லைன் கிளாஸ், நேரடி வகுப்புகள், டெஸ்ட் பேட்ச், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம பயிற்சி மையத்திலிருந்து கொடுக்கப்படுது. ஸோ இப்போ இந்த 4 மாதத்துக்காக ஒரு புதிய பேட்சஸும் ஒன்று ஓபன் பண்ண போறோம். அதுக்கான கிளாஸ் இன்ஃபர்மேஷன்ஸ், எப்படி அந்த கிளாஸ் இருக்கும், ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் எத்தனை கிளாஸ் இருக்கும், எத்தனை டெஸ்ட் இருக்கும், எப்படி மெட்டீரியல்ஸ் கொடுப்போம், எப்படி திரும்ப உங்களை ஃபாலோ பண்ணுவோங்கிற எல்லா விவரமும் வந்து நான் கீழே இருக்க வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அப்டேட் பண்ணியிருக்கேன். வேற எந்த டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. அது மாதிரி ஃபீஸ் இன்ஃபர்மேஷனும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நியூ பேட்சஸ் SGTக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஜாயின் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் அந்த வீடியோலாம் பார்த்து வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு உங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபைடா இருந்தா நீங்க எங்களுக்கு கால் பண்ணலாம். Wish you all the best student. Thank you.
TNPSC TET, TET நியமனத் தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.